நீங்கெல்லாம் 70 நாள் ஒரு மனுஷன் தான் யாருன்றதை வெளியே காட்டாமையே போறார் அப்படின்னா அவர் தாங்க இந்த சீசனோட முக்கியமான ஆள். இன்ஃபேக்ட் வின்னர்னு கூட சொல்லலாம். ரஞ்சித் அண்ணா உள்ளே போகும்போது இவர் விஜய் சேதுபதி சொன்னது எல்லாத்துக்கும் ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கவுண்டம்பாளையம் அப்படின்ற ஒரு படத்துக்கு முன்னாடி இருக்க ரஞ்சித் எனக்கு பிடிக்கும். இந்த கவுண்டம்பாளையம் படத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஆட்களை வந்து எனக்கு பிடிக்காது சார். அது மட்டும் இல்லாமல் வெளியே அது மேலே வச்ச விமர்சனங்கள், நான் பார்த்த ரஞ்சித் அது இல்லை அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் சொல்லி உள்ள அமைச்சார். அன்னைக்கு ஆரம்பிச்சவருங்க உள்ளே போய், அன்னைக்கு ஆரம்பிச்சவர். என்ன ஒரு ஆக்டிங், என்ன ஒரு ஆக்டிங். உண்மையிலேயே இவர் இப்படிப்பட்ட நபரா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னு வைங்களேன், அவரோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு சில ஆட்கள் நம்ம இதில் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, நமக்கு மெசேஜ் பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, சார் அவர் ரியலாகவே இப்படி கேரக்டர் தான், எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் இருக்கார், எல்லாரையும் சாமி அப்படி இப்படின்னு அழைப்பார், அவங்க குழந்தைங்கள்லாம் ரொம்ப அன்பாக பார்த்துக்கிறாரு. ஒரு ஆள் வந்து ஒரு தேவைன்னு அவங்க வீட்டுக்கு போனாலும் இங்கே உள்ள பிக் பாஸுக்குள்ளே எப்படி இருக்காரோ அதே மாதிரி தான் இருப்பார் அப்படின்னு. அதெல்லாம் கரெக்டு தான். சரி, அவர் அப்படி இருக்கிறதுல நமக்கு வந்து எதுவும் ஆச்சரியம் கிடையாது. அவர் ஒரு நல்ல நபர் தான், அதெல்லாம் இல்லை. பட் ஒரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் ஒன்று போகும்போது எந்த கோபத்தையும் காட்டிக்காமல் அதில் ஒரு ஒரு அவருடைய கருத்துக்கள் ஒன்று இருக்குல்ல, அந்த கருத்துக்களை சொல்லாமல் உள்ளுக்குள்ள இருக்க பல ஆட்கள் இவருடைய கோட்பாடுகளுக்கு எதிரான பல விஷயங்களை செயல்படும் போது, நடக்கும் போது, தர்ஷிகால உள்ள லவ் கண்டென்ட் கொடுக்கும் போது ரஞ்சித் அப்படின்றவர் உள்ள போனார் அப்படின்னா கண்டிப்பாக என்ன மாதிரியான ஒரு இதெல்லாம் வந்துச்சு, மீமெல்லாம் வந்துச்சு அப்படின்னா, என்ன கண்ணு பண்ற, உங்க வீட்டில் இருக்க அப்பா தாத்தாவை நினச்சி பார்த்தியா கண்ணு, இங்கே வந்து இந்த மாதிரி ஒரு கர்மாந்திரத்தை பண்ணுறதுக்காக கண்ணு உள்ளே வந்திருக்க அப்படின்ற மாதிரி ரஞ்சித் வந்து ஒரு கண்டென்ட் ஆரம்பிப்பார்ன்றதான் எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருந்துச்சு. அதை வந்து அவர் பூர்த்தி செய்யவில்லை. அப்படி ஒரு ரஞ்சித்தை வந்து எங்களால் பார்க்க முடியல அப்படின்றது தான் எல்லாத்துக்கும் வருத்தம். பட் ரஞ்சித் என்ன சொல்லுவார்னா, இதை கேட்டோம்னா, நீ எதிர்பார்க்குற மாதிரி ஒரு ஆளாக நான் இருக்கேன்னு காட்டுறதுக்காக நான் உள்ளே வரணும், நான் எதிர்பார்க்குற மாதிரி யாரை நான் வெளியே காட்டணும்னு நினைக்கிறேனோ அப்படி ஒரு ஆளாக இருந்துட்டு போகிறதுக்கு தான் நான் உள்ளே வந்திருக்கேன் அப்படின்னு ரஞ்சித் கேட்டால் சொல்லுவார். ஓகேவா? எல்லாரும் செமையாக ட்ரோல் பண்ணுறாங்க. இப்போ அந்த ப்ரோமோக்கு கீழே நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலும் கூட, இவ்வளவு நாளாக ரஞ்சித் உள்ளே இருந்ததே பெரிய விஷயம் எத்தனை பேர் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டால் புட்டு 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 லைக்கை போட்டு தட்டுறாங்க. Ranjith stay more than 70 days, அது வந்து மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் நான் நினைக்கிறேன் அப்படின்னு பார்த்தா அதுக்கு லைக் அள்ளுது தாறுமாறா. ரொம்ப முக்கியமாக ரஞ்சித் இந்த வாரம் வெளியேறுவதை சரியான முடிவென்று எத்தனை பேர் நினைக்கிறீர்கள் அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. அதுக்கு ஒரு 4000 பேர் லைக் போட்டிருக்காங்க. ஏன் கேள்வி என்னன்னா, ரஞ்சித் வெளியேறுவது சரியான முடிவுன்றதே இப்பதான் தெரியுதா?
சோலி முடிஞ்சுது. அப்போ இந்த சீசன் எவ்வளோ கேவலமாக இருந்திருக்குன்னு பாருங்கள். ஒன்றுமே விளையாடாத, எதுவுமே ஓப்பனாக பேசாத, எதை பற்றியுமே ஓப்பனாக வந்து ஒரு கருத்துக்களை பதிவிடாத ஒரு நபர் 70 நாள் வரைக்கும் உள்ளே இருந்திருக்கார் அப்படின்னா, அப்போ இவரை விட கேவலமான மிச்சர்கள்லாம் உள்ள எத்தனை பேர் இருந்திருக்காங்கன்னு நினச்சி பாருங்க. எத்தனை பேர் வார வாரம் எவிட்டா இருக்காங்கன்னு நினச்சி பாருங்க. புரியுதா நான் சொல்கிறது? அதுதான் இந்த சீசனுடைய மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்பயும் ஒத்துக்க மாட்டாங்க. போன சீசனாவது வந்து டிஆர்பி வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்லாம் பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கும்போது விஜய் டெலிவிஷனே வந்து டிஆர்பியோடதெல்லாம் எடுத்து போட்டு எல்லாம் அப்படியே ப்ரொமோட் பண்ணி இந்த சீசன் கண்டிப்பாக டிஆர்பி இருக்குன்னு காட்டுறதுக்காக சில விஷயங்கள் பண்ணாங்க. இந்த சீசன் சான்ஸே இல்லை. அதுக்கெல்லாம் அவங்க ட்ரையும் பண்ணலை. அப்படி பண்ணாலும் வேஸ்ட்டுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா உள்ளே இருக்கவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்ற ஒரு தெள்ள தெளிவாக தெரிஞ்சிச்சு. நீ என்ன பண்ண சொன்னால் என்ன பண்ணுறாங்கன்னு. விஜய் சேதுபதி இந்த வாரம் வரைக்கும், நேற்று வரைக்கும் அவர் பேசுறது என்ன தெரியுதுன்னா, நாங்கள் இவ்வளோ எஃபர்ட் போட்டு ஒரு இது பண்ணுறது எல்லாத்தையுமே நாசப்படுத்திடுறீங்களே அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸ் அவங்களுக்கு இருக்குது. உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த ப்ரோமோ பற்றின முக்கியமாக உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆட்கள் ஃப்ரெண்டுன்னு நினச்சி இது பண்ணிக்குவாங்களாம், அப்புறம் வெளியே போகக்கூடாதுன்னு நினைப்பாங்களாம், அப்புறம் சண்டை போடுவாங்களாம், வெளியே போகக்கூடாதுன்னு நினைப்பாங்களாம். எல்லா சீசனும் அப்படி தான் இருந்திருக்கு.